இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பல்கலைக்கழகங்களை மாநில அரசு உருவாக்கிய நிலையில் துணைவேந்தரை மட்டும் ஆளுநர் நியமிப்பாரா என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர், பள்ளி, பல்கலைக்கழகங்களில் ஹிந்தியை திணிக்க மத்திய அரசு பல்வேறு வழிகளில் முயற்சிப்பதாக விமர்சித்தார். மேலும், பல்கலைக்கழகங்களை வளர்த்தெடுத்த மாநில அரசுக்கு துணைவேந்தரை நியமிக்க தெரியாதா என கூறிய முதல்வர், பல்கலைக்கழக வேந்தராக முதல்வர் ஏன் இருக்கக்கூடாது எனவும் கேள்வி எழுப்பினார்.
தமிழ் சமூகம் மேல ஆரிய மொழியை நேரடியாக திணிக்க முடியலன்னு பள்ளிகள் மூலமா, பல்கலைக்கழகம் மூலமா திணிக்க நினைக்கிறாங்க. மாநில அரசு நிதியால, தமிழ்நாட்டு மக்களோட உழைப்பால உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை மட்டும் ஆளுநர் நியமிப்பாரா? நான் கேட்க விரும்புவது, உயர்கல்வி நிறுவனங்களை உருவாக்க நிலம் கொடுத்து அதை வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து கட்டடங்களை கட்டி பேராசிரியர்களுக்கு சம்பளம் வழங்குகிற எங்களுக்கு பல்கலைக்கழக வேந்தரை நியமிக்க தெரியாதா? ஏன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் வேந்தராக இருக்கக்கூடாது? யூஜிசி வரைவு நெறிமுறைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை திரும்ப பெறணும்னு நாட்டிலே முதல் முறையா நாம தான் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தோம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.